அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குடும்பம் என்பது தாய், தந்தை, மகன், மகள் என்ற உறவுகளை கொண்டது. இந்த மகனுக்கு திருமணமாகும்போது மருமகள் வருகிறாள். அந்த மருமகள் வரும்போது மருமகளுக்கு அந்த குடும்பத்து தாய் மாமியார் ஆகிறார்கள். மாமியாருக்கும் மருமகளுக்கும் சில குடும்பங்களில் மிகவும் ஆசையுடன் பாசத்துடன் இருக்கிறார்கள். சில இடத்தில் ஒத்துப்போவதில்லை. இரண்டு பெண்கள் சேர்ந்து வாழ்வது மிகவும் ஒரு பிரயத்தனம்தான். இந்த விஷயமாக ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். தன் அம்மா மீது சங்கருக்கு இருக்கும் மரியாதையை எப்படியாவது பொடி பொடியாக்கி காலி பண்ண வேண்டும் என்பது அந்த சித்ரா மருமகளின் லட்சியம். அதற்கான முதல் காயை இன்று நகர்த்த ஆரம்பித்தாள். “சித்ரா, நான் தினமும் ராத்திரி பசியோடு வருவேன்னு தெரிஞ்சுதான் வரும்போது ரெடியா டிஃபன் பண்ணி வச்சிருப்பே இல்லையா? இன்னைக்கு என்னாச்சு? பசி என் வயித்தை கிள்ளுது. நீ என்னடான்னா இப்பதான் கிச்சனை உருட்டிக்கிட்டே இருக்க?” என்று கேட்டான். டைனிங் டேபிள் இருந்த சங்கர் சத்தம் போட ஆரம்பித்தான். “இதோ வந்துட்டேங்க. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க!” என்று குரல் கொடுத்த சித்ரா வேண்டுமென்றே தாமதமாக டிஃபனை ரெடி செய்தாள். சங்கரால் பசி தாங்க முடியாது. ஃப்ரிட்ஜில் இருந்த கூல்ட்ரிங்க்ஸை கொஞ்சம் பருகிவிட்டு டைனிங் டேபிள் முன் வந்து டிவி முன் அமர்ந்தான். சரியாக அரைமணி நேரம் அவனை காக்க வைத்த சித்ரா நிதானமாக டிஃபனை டைனிங் டேபிள் கொண்டு வந்து வைத்துவிட்டு, “கோவிச்சுக்காதீங்க. எனக்கு பீரியட் டைமு. வயிற்று வலி தாங்கலை. எனக்கு முடியாத இந்த நேரத்தில் உங்கள் அம்மா எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்க வரவே இல்லை. அதனால தான் நான் என் சிரமத்தை பொறுத்துக்கிட்டு உங்களுக்கு டிஃபன் செய்ய இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு என்று கூறினாள். இதற்காக நீங்கள் உங்கள் அம்மாவை கோவிச்சுக்க வேணாம். பாவம் அவங்களுக்கு இந்த வயசுல என்ன கஷ்டமோ என்று அப்பாவியாக சொன்னாள் சித்ரா. தான் சொன்னதை கேட்டதும் சங்கர் முகத்தில் தன் தாய்க்கு எதிராக கோபம் தென்படுகிறதா என்று தேடினாள். அவனது இறுக்கமான முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தும் மேலும் அவன் போக்கிலேயே போய் அவனை டென்ஷன் ஆக்கும் முயற்சியை ஆரம்பித்தாள் சித்ரா. “பாவம் உங்க அம்மா இந்த நேரத்தில் கூட அவங்க நமக்கு உபயோகம் இல்லை இருக்காங்களேன்னு நீங்க அவங்களே தப்பா நினைச்சிடாதீங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நான் உங்களுக்காகவும் நம்ம குழந்தைகளுக்காகவும் தாங்கிக்கிறேன். அவங்க கடைசி வரை ஓய்வு எடுத்துக்கிட்டோம் என்று திரியை பற்ற வைத்துவிட்டு சரவெடி வெடிக்க போதை பார்க்க ஆவலாயிருந்தாள் சித்ரா. அவள் எதிர்பார்க்க விதத்தில் சரவெடி சரசரன்னு வெடித்து சிதறியது. “நீ சொல்றது சரிதான் சித்ரா. இந்த வயசுல உனக்கு இவ்வளவு உபாதைன்னா இவ்வளவு வயசான எம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்னு நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இவ்வளவு நாள் நம்ம குடும்பத்துக்காக தன் வலிகளையெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாம உழைச்சிருக்காங்க. நீயே உன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் சமைச்சா போதும். என்ன சொல்ற?” சித்ராவின் முகத்தில் ஈயாடவில்லை.
இதுபோல் பெரியவர்கள் மாமியாரை தொல்லைப்படுத்த வேண்டும் மருமகளோ, மருமகளை தொல்லைப்படுத்த வேண்டும் மாமியாரோ நினைக்கக்கூடாது. அவர்களும் பெண்கள்தான், அவர்களும் சக மனிதர்கள்தான். அவர்களுக்குள் உள் உணர்வு இருக்கிறது, உடல் உபாதைகள் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கின்ற மாமியார் மெச்சிய மருமகளாகவும் மருமகள் மெச்சிய மாமியாராகவும் வாழுங்கள். உங்களுக்குள் உங்கள் பெண்களே இந்த பெண்கள் தினத்தில் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். மாமியாருடன் ஒற்றுமையாக இருப்போம், மருமகளோடு ஒற்றுமையாக இருப்போம், மற்ற சக உறவினர்களோடு சந்தோஷமாக இருப்போம் என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டு.